Jawan படம் ஆரம்பிச்சிலேருந்து முடிகிறது வரைக்கும் இந்த படம் எப்போ முடியும் அப்படின்னா எண்பது ரூபாயெல்லாம் சம்பளம் தர முடியாது. ஏற்கனவே நாங்கள் சொன்னது நாற்பது ரூபா. நாற்பது ரூபாய்க்கு நீ படம் டைரக்ட் பண்ணுறதுன்னா பண்ணு. ஒரு வெற்றி பெறுவது பெரிய விஷயம் இல்லை, அதை தக்க வச்சுக்கிறதா இங்கே மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. அட்லியும் விஜயும் இனிமேல் இணைவதற்கான வாய்ப்பு என்பது இரநூறு சதம் கிடையாது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ராமானுஜம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அட்லி, இயக்குனர் அட்லி அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு படம் பண்ணுறதா சொன்னாங்க. அது எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, என்ன தகவல்கள்?
அந்த ஒரு மூணு நாளாக அட்லி தான், அட்லி புராணம் தான் ஓடிட்டுருக்கு மீடியாவில். இந்த இருபத்தோராந்தேதி ரயில்னு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. படத்தோட கதைக்கருவை எல்லா மனிதனும் நல்லவன் தான். அவன் வாழும் சூழல் அல்லது வளர்க்கப்படும் சூழல் தான் அவன் நல்லவனா கெட்டவனான்னு தீர்மானிக்கிறான். அது யாருக்கு பொருந்தமோ பொருந்தாதோ அட்லிக்கு பொருந்தும். அவர் எந்த காம்பவுண்டுக்குள்ளேருந்து வளர்ந்தாரோ அந்த காம்பவுண்டு குணாம்சம் அவர்கிட்ட அதிகபட்சமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு அவர் இயக்குனர் அறிமுகமான படம் ராஜாராணி. இருபத்தேழு வயசில் அவர் ஒரு இயக்குனராக, சங்கருடைய உதவியாளன்றதுனால அவனால் இயக்குனராக முடிஞ்சது. சங்கர்கிட்ட என்ன பிடிவாத குணமாக இருக்குமோ அதை மாதிரி ஒட்டு மொத்தமும் அட்லிட்ட உண்டு.
நூறு மடங்கு இருக்குது அவருக்கு.
நான் நினைக்கிறது தான் செய்வேன். தயாரிப்பாளர் கஷ்டம் அதை பற்றி ஆகணும், நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்யும். காசை மட்டும் என்கிட்ட கொடுத்துட்டு படத்தை நான் பண்ணித்தரேன். இப்படித்தான் ராஜாராணி படம் பண்ணி அந்த படம் அன்னைக்கு ஆரம்பித்தது அட்லியை பற்றி. அதாவது பத்திரிகையில் சொல்லுவாங்க, காப்பி பேஸ்ட் ரிப்போர்ட்டர்னு சொல்லுவாங்க. சொந்தமாக எழுத மாட்டாங்க. இன்னொரு இதில் இதை அப்படியே காப்பி பேஸ்ட் வச்சு தலைப்பை மாற்றி. அது மாதிரி ரீகாப்பிங் டைரக்டருங்கிற பேர் வந்து இந்தியாவில் பிரபலமான இயக்குநர்கள் அட்லிக்கு உண்டு. ஆனால் இன்றைக்கி இந்தியாவில் தவிர்க்க முடியாத அதிக சம்பளம் வாங்கக்கூடிய இயக்குநர்களில் தமிழகத்தை சேர்ந்த அட்லி இருக்காருங்கிறது தமிழ்நாட்டுக்கு பெருமை.
இயக்குனர் jawan உக்கு பிறகு அது நடந்துட்டு, jawan உக்கு பிறகு
ஏன்னா இந்தியாவில் வந்து முதல் நூறு கோடி படத்தை கொடுத்தது வந்து தமிழ்நாட்டு டைரக்டர் ஏஆர் முருகதாஸ். ஹிந்தியில் தான் அவர் அந்த படத்தை பண்ணார். அதே மாதிரி ஆயிரம் கோடி ரூபா வசூல் பண்ணக்கூடிய படத்தை இயக்கிய முதல் தமிழ் இயக்குனர் அட்லி. அவர் விஜயை வச்சு கண்டினியூவாக மூணு படம் தமிழில் டைரக்ட் பண்ணி மூணு படமும் ஹிட்டு கொடுத்த இயக்குனரும் அட்லி தான். அந்த மிதப்பில் தயாரிப்பு நிறுவனங்கள் நம்மளை நோக்கி வரும்னு அவர் காத்துட்ருந்தார். ஆனால் அந்த மூணு படங்களும் தெறி, மெர்சல், பிகில் மூணுமே பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட்டு. ஆனால் தயாரிப்பாளர்களுக்கு
கஷ்டம்.
நஷ்டம் கிடையாது.
லாபம் மிக குறைவு, ரெண்டாவது அதிகமான செலவு,
நீங்கள் ஒரு கருத்து சொன்னீங்க, பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட்டு, ஆனால் தயாரிப்பாளருக்கு லாபம் இல்லைங்கிறீங்க. இது ஒரு முரணாக இருக்குது.
தயாரிப்பாளர்களுக்கு லாபம் குறைவு.
குறைவு குறைவு
இப்போ நீங்கள் ஒரு பத்து கோடி ரூபா கிடைக்க வேண்டிய படத்தில் பத்து லட்ச ரூபா கிடைச்சா
லாபம் தான், ஆனால் இது சரியான லாபம் கிடையாது, பெரிய லாபம் இல்லை.
லாபம்தான்.
அது
முழுசாக அதாவது முதலீட்டுக்குரிய லாபம் இவங்களுக்கு வந்து சேரலை. அப்போ விஜய் வந்து இந்த மூணு படத்துலையுமே அட்லிக்கு சப்போர்ட்டாக இருந்ததுனால தயாரிப்பாளர்னால ஒன்றும் பண்ண முடியலை. இந்த கட்டத்தில் தான் பூனைக்கு யாரா மணி கட்டுறதுன்னு பிளான் பண்ணி கலைப்புலி தான் சார் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் உட்காந்து பேசி அட்லி வச்சு இனிமேல் யாரும் படம் பண்ணாதீங்க, படம் பண்ணால் எனக்கு வந்த நிலைமையில் மட்டும் இல்லை, தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் முரளி அவருக்கு வர இது வரைக்கும் அவர் கணக்கே வாங்க முடியலை, இப்படித்தான் வரேன் அப்படின்ட்டு அட்லியை வச்சு யாரும் படம் பண்ணாதீங்கன்ட்டு அன்னபிசியெல்லாம் எல்லாத்துக்கும் தகவல் சொன்னாங்க. தமிழில் வந்து எந்த ஒரு தயாரிப்பாளரும் அவரை வச்சு படம் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. இந்த கட்டத்தில் அவருக்கு ஹிந்தியில் வந்து கடுமையான முயற்சிக்கு பின்னாடி, ஏன்னா அந்த படம் ஜெயிச்சதுக்கு பின்னாடி நிறைய கதைகள்லாம் சொன்னாங்க. சல்மான் கான் அட்லியை சந்திச்சது எனக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம், எல்லா வர அனுப்புனவங்களுக்கு ரெண்டு, இப்படியெல்லாம் நிறைய கதைகள் சொன்னாங்க. ஆனால் jawan படம் ஆரம்பிச்சிலேருந்து முடிகிறது வரைக்கும் இந்த படம் எப்போ முடியும் அப்படின்னா ஷாருக்கான அந்த தயாரிப்பு நிறுவனமும் தேவையில்லாமல் மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ற மனோநிலைக்கு போய்தான் கடுமையான நெருக்கடி கடையில் தான் அந்த படம் முடித்தாங்க. படம் முடிஞ்சு யாருமே எதிர்பார்க்கல, அடி பட்டை கிளப்பி இந்தியா போகிறான்.
வசூல் மழை பொழிந்து விட்டது.
அவரோட குரு சங்கரை இல்லை, பெரிய ஜிக்ஸாக்கெல்லாம் பண்ண ராஜமௌலியெல்லாம் சாதிக்காத ஒரு விஷயத்த ஒரு ஏழு எட்டு தமிழ் படத்துலேருந்து ஒரு பத்து சீனை உருவி ஒரு அறுபத்தேழு சீனாக மாற்றி ஹிந்தியில் வந்து. ஆனால் அதில் ஒரே விஷயம் மட்டும் அட்லியை பாராட்டக்கூடிய விஷயம் என்னென்னா, சமகாலத்தில் இருக்கக்கூடிய மத்திய அரசையும் மாநில அரசுகளையும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கு பண்ண படம். அதை தமிழகத்தில் கத்தியில் பேசின ஒரு விஷயத்தை அகில இந்திய ரீதியில் ஒரு சூப்பர் ஸ்டாரை வச்சு பேச வச்சதை அட்லியினுடைய திறமைன்னு தான் சொல்லணும். பட்டா திருப்பதியாக போச்சு, ஆயிரம் கோடி ஷார்ட் பீரியடில் இந்தி சினிமாவில் தான் முடிஞ்சுச்சு. அப்படியே நொறுங்கி நொடிஞ்சு போய் உட்காந்துருந்த நேரத்தில்
மேலே வந்து வந்தாங்க.
பாலிவுட்டில் நான் தான் பாஷா அப்படின்ட்டு ஷாருக்கான் வந்து உட்காந்தேன் படம் அந்த படம். அப்போ அட்லிக்கான வாண்டட் அதிகமாகுது. ஹீரோக்கள் வந்து என்னைய வச்சு படம் பண்ணணும், என்னைய வச்சு படம் பண்ணணும் அப்படின்ட்டு. jawan படம் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு இல்லையே, ஹிந்தியில் தெலுங்கில் ஒரு படம் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு.
பேச்சுவார்த்தை
அப்போ allu arjun புஷ்பா ஒன்று முடிஞ்சு வெற்றிகரமான ஹீரோ புஷ்பா டூ போயிட்டுருக்கு, ஷூட்டிங் போயிட்டுருக்கையில் அல்லு அர்ஜுனை வச்சு படம் பண்ணுறதுக்கு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அப்போ அட்லியிட்ட சம்பளம் அவர் வச்ச டிமாண்டெல்லாம் கேட்டு அல்லு அர்ஜுனை தெரிச்சு போயிட்டார். சம்பளம் வந்து ஐம்பது கோடி ரூபா.
லாபத்தில் பங்கு. ராஜமௌலி அப்படி கேட்குறதில்ல. அவர் குருநாதர் சங்கர் அங்கே படம் பண்ணிகிட்ருக்காரு. அவரே ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டு தான் படம் டைரக்ட் பண்ணிட்டுருக்காப்புல ராம் சரணை. இருந்தாலும் இப்படி கேட்குறானே, jawan வந்ததும் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு அதை கிடப்பில் போட்டாச்சு. jawan அடித்து பட்டையை கலப்பதை. அப்போ atlee வந்து அவருக்கான ஒரு லாபி, மீடியா லாபியை கிரியேட் பண்ணுறாரு. atlee Vijay வச்சு படம் பண்ண போகிறாரு. அவர் தான் அவருடைய கடைசி படத்தை பண்ண போகிறாரு. அதில் வந்து shah rukh Khan கேமியோ ரோல்லையோ இல்லை ஏதோ ஒரு ரோல் பண்ண போகிறாரு. முடிஞ்சால் ரஜினியோட அந்த படத்தில் நடிப்பான்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை அகில இந்திய ரீதியில் கட்டமைச்சாப்புல atlee. ஆனால் அது அவருக்கு உதவி பண்ணல. அப்போ இந்தியிலையா இவரை வச்சு படம் பண்ணலாமா இல்லையா வேணாமான்ற ஒரு ஆள். ஏன்னா ஷாருக்கானுக்கு தெரியும்ல atlee இந்த படம் ஜெயிச்சிருச்ச, இதே மாதிரி எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் வரும்னு சொல்ல முடியாது. அதனால் அட்லியை பற்றி எல்லா தகவல்களுமே இந்தி மார்க்கெட்டுக்கு தெரியும். பிளானிங் இல்லாத ஷூட்டிங்கு, பத்து ரூபாயில் முடிய வேண்டியதை பத்தாயிரம் ரூபா செலவழிக்க வர்றது, இதெல்லாம் அட்லியை பற்றி அங்கே இந்தி மார்க்கெட்டுக்குள்ளே இருந்த விஷயங்கள். இந்த சூழலில் தான் திருப்பி ஆயிரம் கோடி. ஏற்கனவே அல்லு அர்ஜுனுக்கு என்ன ஆதங்கம்னா, பிரபாஸ் அகில இந்திய லெவலில் பேன் இந்தியா நடிகராகி இன்றைக்கி ஹிந்தி ஹீரோவாக இந்தியாவிலேயே தெலுங்கில் அதிகமான சம்பளம் வாங்கினா முதல் ஹீரோ, நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கினா. அது மாதிரி நம்மளும் மாறணும். அப்போ ஹிந்தி மார்க்கெட்டில் நம்ம ஹீரோவாக மாறணுன்ற பிளானில் அதுக்கு யார் atlee தான் நமக்கு செட் ஆகும். கூப்பிட்ற atlee என்னை கூப்பிட்டு பேசி, அப்போ திருப்பி atlee
இதே சம்பளம் ஐம்பது கோடி, முப்பது கோடி தான் அதிகம்.
எண்பது கோடி ரூபா சம்பளம். இந்தியாவில் எந்த ஒரு இயக்குனருக்கும் எண்பது கோடி ரூபா சம்பளம் இல்லை. நீங்கள் ஒரு நூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் பத்து கோடி அல்லது பதினஞ்சு கோடி தான் இயக்குனருக்கான சம்பளமாக இருக்கும். அதிகபட்சம் இருபது கோடி. அப்போ அல்லு அர்ஜுனை வச்சு படம் பண்ணால் அதிகபட்சம் ஒரு இரநூறு கோடி அல்லது நானூறு கோடிக்குள்ளே தான் ஒரு படம் பண்ணலாம். அப்போ atlee வந்து ஒரு நாற்பது கோடி ரூபாங்கிறது ரீசனபிள், பத்து பர்சன்ட் வைக்கலாம். இவர் கேட்டது என்னடாங்க இருபது பர்சன்ட்டு.
முதல்ல ஐம்பது கோடி, அப்புறம் எண்பது கோடி.
இது இல்லாமல் லாபத்தில் பங்கு. இது யோசித்து பார்த்தாங்க. இதுக்கிடையில் என்னன்னாக்கா அல்லு அர்ஜுன் வந்து ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு ஆதரவாக, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆதரவாக எலெக்ஷன் பிரச்சாரம் பண்ணார். ஆனால் ஆளுங்கட்சியாக வந்தது தெலுங்கு தேசம். இப்போ அங்கே அரசியல் களம் மாறுது. அந்த சூழலில் தன்னுடைய படங்கள் அல்லது சினிமா வாழ்க்கை ஏதாவது பாதிப்புக்கு வருமோ, இல்லை அடுத்து நம்மளுடைய படங்கள் வர்றதில் வந்து ஏதாவது பிரச்சனை வருமோன்ற ஆலோசனைக்கு போகும் பொழுது எண்பது ரூபாயெல்லாம் சம்பளம் தர முடியாது. ஏற்கனவே நாங்கள் சொன்னது நாற்பது ரூபா. நாற்பது ரூபாய்க்கு நீ படம் டைரக்ட் பண்ணுறதுன்னா பண்ண, இல்லைன்னா வெட்டுற.
இல்லாட்டி வேண்டாம்.
இவர் உடனே நோ நோ எனக்கு ஹிந்தியில் வரிசையில் நிற்கிறாங்க, சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான், கான்கள் வரிசையாக நிற்கிறதா இவர் ஒரு பில்டப்பை கொடுக்க, இதுதான் போதும்டா சாமி போயிட்டு வா அப்படின்ட்டு கையெடுத்து கும்பிட்டு இந்த ஒரு பக்கம் படம் ட்ராப் அப்படிங்கிற செய்தியே மறைக்கிறதுக்கு அடுத்து ஹிந்தி மார்க்கெட்டில் வந்து ஒரு பெரிய ஹீரோ வச்சு atlee படம் பண்ண போகிறாரு. atlee வந்து நிராகரித்த ஒரு படத்தை இப்போ அவங்க ஒம்பா கூப்பிட்டு எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அதில் நூறு கோடி ரூபா அட்லிக்கு சம்பளம் அப்படின்ட்டு ஒரு லாபியை இப்போ வந்து மீடியாவில் கட்டமைச்சு போயிட்டுருக்கு.
செய்தி. இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து ஒரு தீர்மானம் மாதிரி போட்டிருக்காங்க, ஏதோ அன்அஃபீஷியலாக பண்ணி பேச்சுவார்த்தையில் பண்ணியிருக்காங்க atlee படம். இப்போ atlee தமிழில் படம் எடுக்கிறதுக்கு தடை எதுவும் இருக்கா?
அதாவது இது வந்து சினிமாங்கிறது வந்து ஒரு மாய உலகம். இங்கே தடையை தடை போடுவாங்க, ஆனால் அந்த தடையும் மீறுவாங்க. அன்னைக்கு இருந்த சூழலில் கலைப்புலி தானு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தயாரிப்பாளர். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக்கவும் முடியும், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட முடியும். அவர் பாதிக்கப்பட்டிருக்கார். அதனால் அன்னைக்கு வந்து எல்லாத்தையும் நீங்கள் தமிழ் சினிமா எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் போனால் ஒரு ஏழு தயாரிப்பாளர் தான் atlee மாதிரி ஆளுகளை வச்சு படம் பண்ண முடியும். அதுக்கு கீழே யார்? ஏன்னா atlee அவருக்கு ஈக்குவலான ஒரு தயாரிப்பாளர் இப்போ யோசித்து பார்த்தாருன்னா Sathyajothi Thiagarajan, S R Prabhu, super Chowdhury, Kalaipuli Thanu, Lyca, வேறு வேறு யாரும் கிடையாது. இந்த அஞ்சு நிறுவனங்களுக்குள்ள இப்போ atlee வந்து என்கிட்ட வந்து shah rukh khan கால் ஷீட் இருக்குது, அல்லது அமீர் கான் இருக்குது, இல்லை சல்மான் கான் இருக்குன்னு சொன்னால் சரி வாங்க பேசலாம்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு அடுத்து இப்போ ஒரு ட்விஸ்ட் பண்ணியிருக்கார், சன் பிக்சர்ஸுக்கு atlee படம் பண்ண போகிறாருன்ட்டு இந்தி ஹீரோ வச்சு. இது எந்த அளவுக்கு உண்மையாகுங்கிறது அப்படியே இருந்தால் சன் டிவியிலாம், சன் டிவி வந்து சங்கரையே சுழுக்கிறது கம்பெனி.
யானைக்கே சுழுக்கு எடுத்தவங்க மாதிரி
நாங்கள் சொல்கிறத நீங்கள் பண்ணுங்கள் சார், நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டு கையை கட்டிட்டு வேலை பார்க்க முடியாதுன்னு சொன்னது. இப்போ சன் டிவி வந்து புது பேட்டனுக்கு வந்தாச்சு. இப்போ முருகதாஸ் வந்து துப்பாக்கி படத்தை சுருட்டு சுருட்டுன்னு சுருட்டி கொண்டு வந்தார். அதே மாதிரி சன் பிக்சர்ஸில் போய் சுருட்டவெல்லாம் முடியாது. கேட்பாங்க, இருபத்தி நாலு லாரி இருக்குன்னு சொன்னீங்க, எங்கே எட்டு லாரி தான் இருக்குன்னு கேட்பாங்க. அதனால் இப்போ இடியாப்ப சிக்கல்லாம் atlee மாட்டிகிட்ருக்காரு. அவருக்கு ராஜாராணியிலேருந்து க தொடர்ந்து இது அஞ்சாவது படம் jawan. அவருக்கு நேரம் நல்லா இருக்கிறதுனால எல்லாம் ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. இந்தியில் மீண்டும் அவர் இதே மாதிரி இருந்தார்னா இதில் ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் என்ன, ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபா jawan, ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு அவர் ஜம்பானா தான் இந்தியில் மீண்டும் அவர் நிற்க முடியும்.
பெரிய.
ஒரு வெற்றி பெறுவது பெரிய விஷயம் இல்லை, அதை தக்க வச்சுக்கிறதா இங்கே மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது.
இப்போ விஜய் படத்தை இயக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையோ atlee? விஜயோட கடைசி படம்
அதாவது விஜயோட கடைசி படம் ட்ராப்னு அவர் சொல்லலாம், மீடியா தான் சொல்லிகிட்ருக்க. ஆனால் விஜய் அடுத்து இந்த இந்த இப்போ நடிச்சிருக்க படம் தான் கடைசி படமாக இருக்க முடியுமே இல்லையா, அடுத்த ஒரு படம் நடிக்க முடியாதுங்கிறது அவரை அரசியலாக பார்க்குறவங்க அல்லது சூழலை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். இதுக்கு அடுத்த ஒரு படம் நடிக்க முடியாது, நடிப்பதற்கான சு காலம் இடம் கொடுக்காது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் படம் வந்துடும். அடுத்து இவருக்கான ஒரு கதையை ரெடி பண்ணி அந்த அரசியல் சூழலுக்கு தகுந்த மாதிரி ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ள படத்தை ரெடி பண்ணி எல்லாம் முடிஞ்சு வரையில் எம்ஜிஆர் தேர்தலில் நின்று ஜெயிச்சு வந்தப்போ மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வந்து ஃபெயிலியர் ஆன மாதிரி அதுவும் ஆகிரமோன்ற ஒரு பயம் விஜய்க்கும் இருக்கும்.
இல்லை, atlee இயக்கிறதா கூட ஒரு தகவல் பேசப்பட்டது.
அதாவது எல்லாருமே இப்போ ஒரு யூகத்தில் பேசிகிட்டு இருக்காங்க, atlee வந்து விஜய் வச்சு படம் பண்ணுவார் பண்ணுவார். அட்லியும் விஜயும் இனிமேல் இணைவதற்கான வாய்ப்பு என்பது இரநூறு சதம் கிடையாது. ஏன்னா அட்லியை பொறுத்த வரைக்கும் அரசியல் படம் எடுக்க தெரியாது. இப்போ அவர் எடுத்த தண்ணீர் தண்ணீர் படத்தை திருப்பி உல்ட்டா பண்ணி படம் பண்ணலாம், அதில் விஜய் நடிக்க மாட்டார். இது ரெண்டாவது, விஜய்க்கு இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே மேடம் இப்போ இன்றைக்கி தெளிவாக ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டி இல்லை, அடுத்து உள்ளாட்சி தேர்தலில் போட்டி இல்லை, நேரடியாக முதலமைச்சர் தான், வேறு இதில் என்னுடைய கவனம் இல்லைங்கிறாரு. இப்போ அதை நோக்கிய நகர்வுகள் தான் போயிட்டுருக்குமே ஒழிய, இதுக்கு இடையில் சீமானோட பேச்சுவார்த்தை, அந்த கட்சியோட கூட்டணி, இந்த மாதிரியான லாபியெல்லாம் போயிட்டுருக்கிறதுனால படம் அடுத்தவர் நடிப்பது என்பது ஒரு சந்தேகத்துக்குரியது தான். இதில் atlee எப்படி வருவார்? வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.